சனிக்கிழமை அரச இலை தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை என்று தெரியுமா? சனிக்கிழமை அன்றுதான் அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களுடன் வாசம் செய்வதாக ஐதீகம். மற்ற நாட்களில் மரத்தில் உள்ள இலையை பறிக்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று மட்டும் மரத்தில் உள்ள இலையை பறிக்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை விரைவில் நிறைவேற அரச இலை தீபம் ஏற்றுவது சிறந்த பலனை தரும். இந்த தீபம் ஏற்ற இரண்டு அரச இலைகளை பறித்து சுத்தம் செய்து இலையின் காம்பு, நடுபகுதி, நுனிப்பகுதியில் மஞ்சள், குங்குமம் இட்டு இரண்டு மண் அகல் விளக்கை இலையின் மேல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை கற்பூரம் இரண்டு கிராம்பு சேர்த்து இரண்டு பஞ்சு திரிகளை இணைத்து தீபம் ஏற்ற வேண்டும். மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் ஏற்றிய பிறகு பக்கத்தில் அமர்ந்து மூலதோ பிரம்மரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபாய அக்ரதோ சிவரூபாயா விருக்ஷராஜயதே நம்ம இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறை சொல்லி இதனுடனே உங்கள் கோரிக்கையையும் சொல்லிக்கொண்டே மலர்களால் அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஒன்பது வாரம் செய்யுங்கள். நிச்சயம் அதற்குள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிவிடும். மும்மூர்த்திகளுடைய அருளையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீர்.